ஒரு நாட்டுக்கு அடுத்து மன்னராக போற பட்டத்து இளவரசர் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் துறந்துட்டு நான் வந்து துறவியா போறேன்னு சொல்லிட்டு ஒரு துறவு வாழ்க்கையை வந்து மேற்கொள்றாரு. தன்னோட துறவு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு கிடைச்ச ஞானத்தை வந்து மக்களுக்கு வந்து போதிக்கிறாரு. அன்பாலையும் ஒழுக்கத்தாலையும் வந்து இந்த உலகத்தை மாத்தி அமைக்க முடியும்னு சொல்லி அமைச்சு காட்டுறாரு. அவரோட போதனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவரோட சீடர்கள் மூலமா பல நூறு ஆண்டுகள் கழித்து மதமா வந்து மாற்றப்படுது, பல நாடுகளுக்கு வந்து பரவுது. அந்த மதம் தான் வந்து புத்த மதம். இந்த மதத்தை போதிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கௌதம புத்தர். அவரோட வாழ்க்கை வரலாறு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கிறிஸ்து பிறக்கிறதுக்கு ஐநூத்தி அறுபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா புத்தரோட வரலாறு வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு காலகட்டத்துல இருந்து நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து புத்தரோட வரலாறு அப்படின்றது வந்து ஆரம்பிக்குது. நம்ம தமிழர்களுக்கு வந்து நம்ம சோழர்கள், பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு படைப்பிரிவினர் வந்து பிரிப்போம். ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் பார்டர்ல, அதாவது இன்னைக்கு வந்து நேபாளத்துல இருக்க அந்த இடம் வந்து அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் வந்து வட இந்தியாவில் இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா சாக்கியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிரிவினர் இருந்தாங்க. அந்த பிரிவினர் வந்து ஆஹ் கபிலவஸ்து அப்படின்ற ஒரு நாட்டை வந்து ஒரு தலைநகராக கொண்டு ஒரு சிற்றரசராக வந்து அவங்க வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நாட்டுக்கு மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதோத்தனர் அப்படின்றவர் வந்து மன்னரா இருக்காரு. ராணி வந்து மகாமாயா தேவி அப்படின்னு சொல்லிட்டு ராணியா இருக்காங்க. ரொம்ப நாள் இந்த தம்பதியர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை அப்படின்றதே இல்லை. சுதோத்தனருக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வயசு ஆகுது, மகாமாயாவுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப நாளா வந்து குழந்தை இல்லாம பல பரிகாரங்கள் வந்து பல கடவுள்களுக்கு வந்து பண்றாங்க, இந்து மத கடவுளுக்கு. ஆனா அவங்க எந்த ஒரு பயனுமே அளிக்கல. ஒரு நாள் பாத்தீங்கன்னா மகாமாயாவுக்கு வந்து ஒரு கனவு வருது. என்ன கனவு பாத்தீங்கன்னா, ஒரு ஒளி பொருந்திய ஒரு வானத்திலிருந்து ஒரு வெள்ளை யானை வந்து மகாமாயா அவங்க வயித்துல வந்து இறங்குற மாதிரி வந்து அவங்க வந்து கனவு காண்றாங்க. மறுநாள் சுதோத்தனர் வந்து என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, இது வந்து அந்த நாட்டுல இருக்க முனிவர்கள், பெரிய ரிஷிகள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கிறாரு, இது ஏதாவது வந்து ஒரு அவசகுணமா, இது நல்லதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் கேட்கிறாரு. முனிவர்கள் எல்லாமே சொல்றாங்க, சீக்கிரமே வந்து ராணி வந்து கருத்தரிக்க போறாங்க, ஸோ இது வந்து நல்ல ஒரு சைன் தான் அப்படின்ட்டு வந்து ரிஷிகள் முனிவர்கள்லாம் வந்து சொல்றாங்க. அதே மாதிரியே பாத்தீங்கன்னா மகாமாயா வந்து பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. இப்படியே சில மாதங்கள் வந்து சூப்பரா போகுது. அவங்க கடைசி அந்த டெலிவரி மாசம் வரும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட அம்மா வீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மகாமாயா வந்து ஆசைப்படுறாங்க. மகாமாயா வந்து கிளம்பி போறாங்க தன்னோட அம்மா வீட்டுக்கு. அப்போ போற வழியில பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பெரிய டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்காது, குதிரை வண்டி, பல்லாக்கு அந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ போகும்போது நடுவுல வந்து ஒரு லும்பினி வனப்பகுதி அப்படின்ற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சோலை வனத்துல வந்து அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க தன்னோட படைப்பிரிவினர்களோட.
அந்த ராணி தானே அந்த படை பலத்தோட அவங்க வந்து போறாங்க. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பிரசவ வலி அப்படின்றது வந்து ஏற்படுது. அங்கேயே அவங்க கூட இருக்க அந்த அந்த உதவியாளர்கள், உதவி பெண்கள் அப்படின்ட்டு அவங்க வந்து அங்கேயே வந்து புடவையெல்லாம் கட்டிட்டு அங்கேயே வந்து ராணிக்கு வந்து டெலிவரி பார்க்குறாங்க. டெலிவரி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா கரெக்டாக விசாக தினத்துல பௌர்ணமி அன்னைக்கு வந்து புத்த பெருமான் வந்து பிறக்கிறாரு. அந்த இடத்துல பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா குழந்தை புத்தர் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா ஏழு ஸ்டெப்ஸ் வந்து நடக்கிறாரு. அந்த ஏழு ஸ்டெப்ஸ் நடந்த இடத்துல பாத்தீங்கன்னா தாமரை பூ வந்து பூக்குது அப்படின்றது வந்து மகாயானம் அப்படின்ற புத்த மதத்துல வந்து ரொம்பவே நம்புறாங்க. ராணி வந்து அரண்மனைக்கு வந்து திரும்புறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. பிறந்த நேரத்தை வந்து சொல்றாங்க. ராஜாவுக்கு வந்து ஒரே சந்தோஷம், ஓ இவ்வளவு மிராக்கள் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நாட்டுல இருந்த முனிவர்களை கூப்பிட்டு வந்து கேட்கிறாரு. இந்த மாதிரி அசிதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய முனிவர் பாத்தீங்கன்னா குழந்தையோட எதிர்காலத்தை வந்து கணிக்கிறாரு. உங்களுக்கு பிறந்த குழந்தை பாத்தீங்கன்னா ஒண்ணு மிகப்பெரிய மன்னரா வருவான், அப்படி இல்லைன்னா இந்த உலகத்தையே வந்து மாற்றி அமைக்கக்கூடிய அறிவு கண்ணால வந்து இந்த உலகத்தையே வந்து ஒரு ஞானம் அடைய செய்யற ஒரு மிகப்பெரிய துறவியா வர்றதுக்கு வந்து நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக பாதையில வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியே வந்து செய்வாரு அப்படின்றத வந்து மன்னர்கிட்ட வந்து சொல்றாங்க. இது ரெண்டுத்துல, அதாவது மன்னன்ல இருந்து அவன் வந்து துறவியா மாறுறது வந்து மூணு விஷயத்த வந்து அவன் லைஃப் டைம்ல வந்து பாத்துடக்கூடாது. அந்த மூணு விஷயத்த பார்த்துட்டானா உடனே வந்து அவன் துறவுக்கு வந்து டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவான், அவனோட லைஃப் வந்து ஆரம்பிச்சிருவான் துறவு வாழ்க்கைய. அந்த மூணு விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மரணம், அப்புறம் ஒரு நோயாளி,
அப்புறம் வயதானவர்கள்.
இந்த மூணு விஷயத்த வந்து அவன் வந்து பார்க்கவே கூடாது அவன் லைஃப் டைம்ல. அதை பார்த்த அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா அவன் வந்து துறவரத்துல மேல வந்து நாட்டம் வந்து அதிகமாயிடும், ஒரு மிகப்பெரிய துறவியா வந்து மாறிடுவான் அப்படின்றத வந்து அந்த அசிதா அப்படின்ற முனிவர் வந்து ராஜா சுதோத்தனர் கிட்ட வந்து சொல்றாரு. இதை கேட்ட சுதோத்தனருக்கு பார்த்தீங்கன்னா செம கோவம் வருது. என் ம பையனை வந்து நான் ஒரு மிகப்பெரிய ராஜாவா தான் வந்து வளர்ப்பேன் அப்படின்றது வந்து அவர் வந்து அங்கேயே வந்து பார்த்து பார்த்து வளர்க்குறாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையுமே வந்து அசிதா சொல்றாரு. என்னன்னா சில தினங்கள்ல ராணி மகாமாயா வந்து இறந்துருவாங்க, அதை தவிர்க்கவே முடியாது அப்படின்றதையும் வந்து சொல்றாரு. அதுக்கேத்த மாதிரியே பாத்தீங்கன்னா ராணி மகாமாயா வந்து புத்தர் பிறந்த ஏழாவது நாளே வந்து மரணிச்சிடுறாங்க.
மகாமாயாவோட இறப்புக்கு பின்பு அவங்களோட சகோதரியான மகா பிரஜாபதியை வந்து ராஜா சுதோத்தனர் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. பிறந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா சித்தார்த்தா அப்படின்ட்டு வந்து பேர் வைக்கிறாங்க. கௌதமா அப்படின்றது வந்து அவங்களோட பரம்பரையோட பேரு. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து கௌதம சித்தார்த்தா அப்படின்றது தான் வந்து இந்த குழந்தைக்கு வந்து பேரா அமையுது. ராஜா சுதோத்தனர் பாத்தீங்கன்னா இளவரசர் சித்தார்த்தா வந்து கண்ணும் கருத்துமா வந்து வளர்க்குறாரு. அந்த மூணு விஷயம், வயதானவர்கள், ஒரு மரணம், ஒரு நோயாளி, இப்படி மூணு விஷயத்தை வந்து பார்க்காத மாதிரி அரண்மனையை சுத்தி வந்து ஒரு மிகப்பெரிய செவுரை வந்து எழுப்புறாரு. இளவரசர் சித்தார்த்தர் பாத்தீங்கன்னா வெளி உலகம் தெரியாம அந்த கோட்டைக்குள்ளே வந்து வளர்றாரு. சுதோத்தனர் என்ன பண்றாருன்னா அந்த கோட்டையிலே இருக்கிற பரத்வாஜர் அப்படின்ற ஒரு முனிவர் பாத்தீங்கன்னா சித்தார்த்தாக்கு வந்து யோகா கலைகள், அதுக்கப்புறமா வந்து
எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி தருவாங்க. ராஜானா எப்படி இருக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து அவருக்கு வந்து பயங்கரமா வந்து சொல்லி கொடுக்குறாரு. அவரு வந்து நல்லாவே கத்துக்கிறாரு, எல்லா விஷயமே நல்லாவே தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா இந்த மூணு விஷயத்த மட்டும் கண்ணுங்கருத்துமா வந்து சொல்லிடுறாரு சுத்தாத்தனர். இது வந்து அவருக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர்த்துட்டு மிச்சம் எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்துட்றாங்க. இப்படியே வந்து காலங்கள் வந்து உருண்டோடுது. அவருக்கு சித்தார்த்தருக்கு வந்து ஒரு பதினாறு வயசு அப்படின்றது ஒரு ஏஜை வந்து அட்டன் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் வந்து சீக்கிரமே கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஸோ ராஜா சுதோத்தனர் வந்து இவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் இளவரசனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுக்கிறாரு. தன்னோட உறவுக்கார பெண்ணான யசோதரா அப்படின்றவங்களை வந்து பெண் கேட்டு வந்து போறாங்க. அங்க வந்து இந்த சுயம்வரம் அப்படின்ற விஷயம்லாம் வந்து வைப்பாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க. பையன் வந்து வில் வித்த தெரியுதா, அப்புறம் வந்து நல்ல போர்க்கலைகள்லாம் தெரியுமா, இவன் வந்து நல்ல ஒரு மன்னனாவானா ஃபியூச்சர்ல அப்படின்றது எல்லாத்தையும் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து டெஸ்ட் பண்ணும்போது இவர் எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணிடுறாரு. சித்தார்த்தர் வந்து கிளியர் பண்ணிட்டு இவருக்கு வந்து கல்யாணமும் வந்து அந்த இடத்துல வந்து ஆயிடுது. தன்னோட உறவுக்கார பெண்ணான யசோதராவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. திருமணமான தன்னோட மகனுக்கு வந்து மூன்று கோட்டைகளை வந்து பரிசா தர்றாரு ராஜா சுதோத்தனர். இந்த கோட்டையை சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நந்தவனம் வந்து இருக்கு. இந்த கோட்டைக்கு வெளியே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மதில் சுவர் இருக்கு. வெளி உலகத்திற்கும் இந்த கோட்டைக்கும் பாத்தீங்கன்னா சுத்தமா சம்பந்தமே இருக்காது. வெளி உலகமே தெரியாம பாத்தீங்கன்னா சித்தார்த்தர் வந்து பயங்கர ஆனந்தமா ஒரு லக்ஸரியான ஒரு லைஃபை வந்து அங்க வந்து வாழறாரு. நல்ல இசை கச்சேரிகள், அதுக்கப்புறமா டான்ஸு, அதுக்கப்புறமா நல்ல சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியா வந்து சித்தார்த்தர் வந்து அந்த கோட்டைக்குள்ளே வந்து நாளை வந்து கழிக்கிறாரு. இப்படியே பல வருஷம் வந்து உருண்டோடுது. இப்போ உடனே பாத்தீங்கன்னா யசோதராக்கும் சித்தார்த்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து பிறக்குது, ஆண் குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தைக்கு வந்து ராகுலன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேர் வைக்கிறாங்க. ஒரு நாள் இரவுல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு வந்து கேட்கிறாரு அவங்க கோட்டையில வந்து பாடுறத. என்னன்னா வெளி உலகம் வந்து பயங்கர அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பாட்டுல வந்து வர்ணிச்சு பாடிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சித்தார்த்தருக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மனமாற்றம் வந்து ஏற்படுது. வெளி உலகம் வந்து ரொம்ப அழகா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு பயங்கர கியூரியாசிட்டி வருது. வெளி உலகத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு மறுநாள் வந்து முடிவு பண்றாரு. தன்னோட அப்பாவான சுதோத்தனர் கிட்ட போய் வந்து கேட்கிறாரு, நான் போய் வெளி உலகத்தை போய் நான் பார்க்க போறேன், என்னை வந்து வெளியே அலோ பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து அவர் வந்து கேட்கிறாரு. சுதோத்தனர் வந்து சொல்றாரு, நீ நினைக்கிற மாதிரி வெளி உலகம் வந்து இருக்காது, இன்பமா இருக்காது, அது ரொம்ப வந்து துன்பத்தை வந்து கொடுக்குற கொஞ்சம் ரகடான ஒரு பிளேஸ் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. இல்ல இல்ல நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சு-, சித்தார்த்தர் வந்து அடம்பிடிக்கிறாரு. சுதோத்தனரும் சரி ஓகே நீ போய் பார்க்க போறியா இரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மந்திரிகள் அவங்கெல்லாம் கூப்பிட்டு படையை வந்து அனுப்புங்க. இந்த மூணு விஷயம், ஆஹ் வயதானவர்கள், நோயாளிகள், அதுக்கப்புறமா இறந்தவர்கள் வந்து அவன் கண்ணுல வந்து படாத மாதிரி வந்து பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு வந்து சீக்கிரட்டா வந்து சொல்லிடுறாரு. கூட படைகளை வந்து அனுப்புறாரு. எதை வந்து பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுதோத்தனர் நினைக்கிறாரோ அந்த மூணு விஷயத்தையுமே பாத்தீங்கன்னா ஆஹ் சித்தார்த்தர் வந்து பார்த்துருவாரு. ஸோ பார்த்ததுக்கப்புறமா அவருக்கு வந்து ஒரு பெரிய மென்டல் சேஞ்ச் வந்து நடந்துடும், மைண்ட் சேஞ்ச் வந்து நடந்துடும். ஸோ ஓ உலகத்துல இவ்வளோ கஷ்டப்படுறாங்களா மக்கள், வயதானவர்கள், நோயாளிகள், இறந்தவர்கள் வந்து இருக்காங்களா அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் லைஃப்ல வந்து பாக்குறாரு. கோட்டைக்குள்ள வந்து இது எல்லாமே வந்து பார்க்காத மாதிரியே வந்து சுதோத்தனர் வந்து கண்ணும் கருத்துமா வந்து பார்த்துக்கிட்டார். நீங்க இந்த இடத்துல வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், நோயாளிகள், இறந்தவர்கள் இது ரெண்டுத்தையும் சமாளிக்கலாம், ஆனா வயதானவர்கள் வந்து எப்படி சமாளிக்க முடியும்? இப்போ ராகுலன் பிறக்கிறாருன்னா ராஜா சுதோத்தனரே வந்து பாத்தீங்கன்னா வயசாகி தானே இருப்பாரு, அவரே வந்து தாத்தா தானே அப்படின்ட்டு வந்து நீங்க கேட்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வயதானவர்கள், வயதாகி துன்பப்படுறவங்க, இந்த தள்ளாமை வந்து கை கால் ஆடிக்கிட்டு இருக்கும்ல, அவங்கள வந்து பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு க கண்டிஷன் இருக்கும். நோயில வந்து துன்பப்படுறவங்க, அதே மாதிரி துன்பப்பட்டு இறந்து போறவங்க, இந்த துன்பப்பட்டு இந்த மூணு விஷயத்தையும் வந்து நடக்குதுல, அதை வந்து பார்க்காத மாதிரியே வந்து சுதோத்தனர் வந்து மெயின்டைன் பண்ணாரு. இந்த மூணு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சித்தார்த்தர் வெளியே வந்து பார்த்துருவாரு. அந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா அந்த கபிலவஸ்து அப்படின்ற அந்த நாடு வந்து அந்த மத குருமார்கள் வந்து அங்க இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து கட்டுப்பட்டது. அவங்க தான் வந்து அடுத்த ராஜா யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி ப்ராபபிலிட்டி போட்டு பார்த்ததுல அடுத்த பட்டத்து இளவரசர் வந்து சித்தார்த்தர் வந்து கரெக்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவரை வந்து சுதோத்தனரோட பையனான சித்தார்த்தர் இவரே வந்து செலக்ட் பண்றாங்க. இப்பதாங்க சுதோத்தனர் வந்து அவர் லைஃப்ல வந்து எது வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து நினைச்சாரோ அது வந்து நடந்துரும். அந்த இடத்துல என்னன்னா பக்கத்து நாட்டுக்காரங்க வந்து தண்ணி குடுக்கறதுல வந்து பயங்கர பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த அரசவையில இருக்கிற அந்த மத குருமார்களும் இந்த அரசவையில இருக்க மந்திரிகளும் வந்து டிசைட் பண்ணுவாங்க. என்னன்னா அடுத்து பட்டத்து இளவரசர் வந்து சித்தார்த்தர் தான், அவர் வந்து இந்த போர் வந்து நம்ம வந்து எடுத்து அந்த நாட்டை கைப்பற்றி தண்ணி பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அவரு தான் வந்து வழி நடத்தணும், சித்தார்த்தர் தான் வழி நடத்தணும் அப்படின்ட்டு வந்து அவங்க எல்லாரும் வந்து வழிமுறிவாங்க. அப்ப சித்தார்த்தர் வந்து பயங்கரமா மறுப்பு தெரிவிச்சிருவாரு. ஏன்னா ஏற்கனவே அந்த மூணு கஷ்டத்தை பார்த்துட்டு அவர் வந்து மன உளைச்சல்ல இருப்பாரு, ஒரு ஒரு டைலமால இருப்பாரு. இப்போ வந்து திருப்பி வந்து நான் போருக்கு போய் எல்லாரும் உயிரை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து மறுப்பு தெரிவிச்சுட்டு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா புத்தர் வந்து அனௌன்ஸ் பண்றாரு, எனக்கு இந்த ராஜபோக இந்த மன்னர் வாழ்க்கையெல்லாம் வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்து கிடையாது, நான் வந்து இந்த துன்பக்கடல்ல இருந்து மனிதர்களையும் நானும் வந்து வெளியே வரணும் அப்படின்றதுல வந்து நான் பெரிய விருப்பத்துல இருக்கேன். ஸோ இதை தேடி நான் என்னோட பயணம் வந்து இனிமேல்ட்டு அமைய போகுது, நான் வந்து துறவரத்துல வந்து நான் போக போறேன் அப்படின்ட்டு வந்து புத்தர் வந்து அங்க அனௌன்ஸ் பண்றாரு. அன்னைக்கு இரவே பார்த்தீங்கன்னா கௌதம சித்தார்த்தா வந்து தன்னோட மனைவி பிள்ளைகள்லாம் தூங்குனதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அவரோட சர்வெண்டான சன்னா அப்படின்றவர் வந்து கூப்பிட்டுக்கிட்டு ஒரு அவரோட குதிரை இருக்குல்ல, காந்தகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதிரை இருந்துச்சு, அவரோட பர்சனல் குதிரை. அந்த குதிரை ஏறி இந்த மாதிரி வந்து என்னை வந்து நாட்டோட பார்டரில் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து போவார். நாட்டோட பார்டர் ரீச் ஆன உடனே அந்த தலைமுடி வந்து லாங்காக இருக்கிறது வந்து அரசர்களுக்கு வந்து ஒரு கௌரவமான விஷயம், ஒரு வந்து ஒரு வந்து ஒரு ராயல் ஸ்டேட்டஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த முடியை வந்து கட் பண்ணி அங்கேயே எரிஞ்சிடுறாரு. எரிஞ்சிட்டுக்கு அப்புறமா சன்னாவை பார்த்துட்டு நான் விடை பெறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அணிகலன்கள் எல்லா ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் கைட்டி கொடுத்துட்டு, இந்த துறவிகள் வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் ட்ரெஸ் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு குதிரையை வந்து சன்னா கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்து அங்கேயே வந்து கிளம்பிடுறாரு. சன்னான்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதம சித்தார்த்தாவோட தேரோட்டி. அவர் வந்து மோர் தென் தேரோட்டின்னு சொல்லலாம். அவர் வந்து ஒரு பெரிய நண்பர் மாதிரி கௌதம சித்தார்த்தாக்கு. அவர் வந்து கதறி அழுகுறாரு அந்த இடத்துல, நீங்க வந்து எங்க நாட்டை வந்து திருப்பி ஆளணும், இப்படி வந்து விட்டுட்டு போகாதீங்க நாடு எல்லா விஷயத்தையும் அப்படின்ட்டு வந்து அவர் சொல்றாரு. இல்லை நான் போனா இன்னொருத்தர் வந்து யாருன்னா வந்து செலக்ட் பண்ணுவாங்க, நீ கவலைப்படாத அப்படின்ட்டு வந்து அங்க சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. மறுநாள் காத்தால சன்னா வந்து அந்த குதிரையை எடுத்துட்டு போறாரு. கந்தகா அப்படின்ற அந்த குதிரையோட வந்து நாட்டுக்குள்ள வந்து போகும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த குதிரை வந்து அங்கேயே அழுதுட்டு அங்கேயே வந்து செத்து போயிருது டக்குன்னு. மனிதர்கள் காட்டுற அன்பை விட இந்த மிருகங்கள் காட்டுற அன்பு வந்து கள்ளங்கபட அற்றது. ஸோ எவ்வளோ அன்பு வந்து சித்தார்த்தா மேல அந்த குதிரைக்கு வந்து இருந்துச்சுன்னா அங்கேயே வந்து கதறி அழுது அது உயிரை விட்டுருக்கும். துறவு வாழ்க்கையில வந்து பயணத்தை ஆரம்பிச்ச சித்தார்த்தர் பார்த்தீங்கன்னா பல முனிவர்களை வந்து தேடி போய் சந்திக்கிறாரு. பல யோக கலைகள், மெடிடேஷன் வந்து சந்த கத்துக்கிறாரு. அப்படி அவர் பார்த்த முதல் முனிவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரத கலமா அப்படின்றவர் வந்து முதல்ல சந்திக்கிறாரு. இவர் வந்து மகத நாட்டில் வந்து ஒரு பெரிய முனிவர். இவர்கிட்ட சீடராக சேர்ந்து நிறைய யோகா கலைகள்லாம் வந்து கற்றுக்கிறார். இது வந்து ஃபைனல் டெஸ்டினேஷனில் இது வந்து நம்மளை வந்து துன்பத்துலேருந்து வெளியே எடுத்துகிட்டு வராது, சம்சார வாழ்க்கை அப்படின்ற அந்த விஷயத்துலேருந்து வெளியே எடுத்துகிட்டு வராது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து ருத்ரகா ராமபுத்ரா அப்படின்ற ஒரு முனிவர்கிட்டையும், அதுக்கப்புறமா அலர கலமா அப்படின்ற இன்னொரு முனிவர்கிட்டையும் வந்து போய் நிறைய யோகா கலைகள் எல்லாத்தையும் வந்து கற்றுக்கிறாரு. இப்போ கற்றுக்கிட்ட இந்த யோகா கலைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு பயன் வந்து அளிக்காது அப்படின்றத வந்து புத்தர் வந்து உணர்றாரு. ஸோ எல்லா முனிவர்களையும் விட்டுட்டு சுத்தமாக சாப்பிடாம அப்படியே தூங்காமல் அப்படியே வந்து ஆறு வருஷத்துக்கு வந்து அதே இடத்துலயே வந்து மெடிடேஷன் வந்து கண்டினியூ பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா புத்தர் பார்க்கறதுக்கு வந்து வெறும் எலும்பும் தோலுமா வந்து இருக்காரு. அவர் வந்து ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு புதர்கள் வந்து அவரை வந்து மண்டிடுது அந்த மரத்துக்கு கீழே. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுஜாத்தை அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து அந்த அந்த காட்டில் வந்து வாழற அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வன தேவதை வன கடவுளுக்கு வந்து படைக்கிறதுக்காக படையல் வந்து கொண்டு போவாங்க. புத்தர் வந்து தன்னை மறந்து வந்து அவங்க கிட்ட வந்து யாசகம் கேட்டுருவாரு. எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாமிக்கு படைக்கிற அந்த படையலை வந்து புத்தருக்கு வந்து கொடுத்துருவாங்க. புத்தர் வந்து அந்த உணவை வந்து சாப்பிட்ருவாரு. சாப்பிட்டக்கப்புறமா தான் வந்து அவர் வந்து புத்தர் வந்து ஒரு விஷயத்த வந்து உணருவாரு. கடுமையான தவம் அப்படின்றது வந்து எந்த ஒரு பயனுமே வந்து அளிக்காது. உடலும் மனமும் வந்து ஒரு சேர வந்து நம்ம வந்து ப தியானத்தை தொடர்ந்தாதான் வந்து நம்மளால வந்து ஒரு ஞானத்தை வந்து பெற முடியும். ஸோ நம்ம வந்து சாப்பிடணும், யாசகம் எடுத்து வச்சு வந்து நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்ட்டு வந்து யாசகம் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இவர் கடுமையா சாப்பிடாம தவம் இருக்கிறத பார்த்துட்டு அஞ்சு சீடர்கள் வந்து புத்தர் கீழே இருந்தாங்க. அந்த அஞ்சு சீடருமே இவர் எப்ப சாப்பிட ஆரம்பிச்சாங்களோ உடனே வந்து போயிடுவாங்க, ஐயோ இவர் ஞானம்லாம் வந்து இவர் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பீகார் மாநிலத்தில் இருக்க கயா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு போதி மரம், அது கீழே வந்து உட்காந்து கடுமையாக வந்து தவம் புரிய ஆரம்பிக்கிறாரு. போதி மரம் அப்படின்ன உடனே அது வந்து ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் ட்ரீ அப்படின்ட்டு வந்து நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம ஊரில் இருக்க அரச மரம் தாங்க வந்து அங்கே போதி மரம் சொல்லப்படுது. புத்தருக்கு ஞானம் வந்தனால அந்த மரத்தை வந்து போதி மரம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. நாற்பத்தி ஒம்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து கடுமையாக வந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து மெடிடேஷன் வந்து பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது அவருக்கு மாறன் அப்படின்ற ஒரு பூதம், நம்ம தமிழ்ல வந்து பூதம்னு சொல்கிறோம், ஆனால் புத்திசத்தில் வந்து மாறன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க.
நம்ம தமிழ்ல மன்மதன் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். மன்மதன் அப்படின்ற இந்த மாறன் பூதன் வந்து என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா, புத்தருக்கு வந்து இந்த காம ஆசைகளை வந்து மெடிடேஷன் போது தூண்டி விடுது. அவரை எப்படியாவது அங்கேருந்து எழுந்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா புத்தர் எல்லாத்தையுமே அமைதியா வந்து கடந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா பூதங்களை விட்டு மிரட்டுது, இந்த இடத்துலலாம் உட்காராத, எழுந்து போ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா காட்டு விலங்குகளை வச்சு மிரட்டுது. அதுவே வந்து நேர்ல வந்து சொல்லுது, இந்த மாதிரி இந்த மாதிரி பத்து நிலைகளை கடந்தவன் தான் வந்து ஞானத்தை வந்து அடைய முடியும், நீ பத்து நிலையை வந்து கடந்தவனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பூதம் வந்து கேட்ட உடனே புத்தர் வந்து கண் விழிச்சு அவரோட வலது கர கரத்தை எடுத்து, அதாவது அவரோட ஃபிங்கர் எடுத்து பூமியில வந்து கையை வைக்கிறாரு. கையை வச்ச உடனே இந்த பூமி தான் வந்து சாட்சி அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்லுவார். நான் எல்லா நிலையும் கடந்துட்டேன் அப்படின்ட்டு வந்து அவர் பூமியில வந்து கையை வச்ச உடனே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பூமி வந்து ரெண்டா பொளக்குது. இந்த மாறன் வந்து சரணடைஞ்சிடுது புத்தர். இந்த மாறன், பயம், காமம் இந்த எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா எல்லா மனுஷங்களுக்குள்ளேயும் இருக்கும். நம்ம வந்து தியானத்துல உட்காரும் போது நம்ம மனதுக்குள்ளேயே வந்து எழற எண்ணங்கள் தான் வந்து இந்த எண்ணங்கள். இது வந்து நம்மளை உட்கார விடாது தியானத்துல. அதை தான் வந்து புத்தர் வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு சொல்ல வர்றாரு. இது எல்லாத்தையும் நம்ம கடந்துட்டோம்னா நமக்கு வந்து ஒரு ஞானம் அப்படின்றது வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். தன்னோட முப்பத்தி அஞ்சாவது வயசு பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து ஞானத்தை வந்து அடையிறாரு. இந்த ஞானம் அடைஞ்ச இந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட் இருக்குல்ல, இது பேர் வந்து நிர்வாண நிலை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இதுக்காக தான் புத்தர் வந்து பல வருடங்கள் வந்து போராடினாரு. அந்த நிர்வாண நிலையை வந்து புத்தர் வந்து அடைஞ்சிருப்பாரு. புத்தரோட ஞானம் அடைஞ்சதுல இறுதி கட்டத்தை பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து தேவர்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுவார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பனைமரம் அடி உயரத்துக்கு வந்து நின்று காட்டுவாரு தன்னோட சித்துக்களை வந்து யூஸ் பண்ணி. நீங்க கேட்கலாம், அது எப்படி வந்து பாசிபிள், ஒருத்தர் வந்து ஏழு பனைமரம் உயரத்துக்கு வந்து நிற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தால் ஆனது, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தியானத்துல வந்து உச்ச நிலையை வந்து அடையும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்களும் வந்து நம்ம கண்ட்ரோல்ல வந்துடும். அதாவது இது வந்து சித்துன்னு சொல்லுவாங்க. கூடு விட்டு கூடு பாயிறது, அதுக்கப்புறமா வந்து பல சித்து வேலைகளை வந்து செஞ்சு காட்டுவாங்க பல சாமியார்கள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தோட உச்ச நிலை தான் அது. அது வந்து புத்தருக்கு வந்து இந்த மெடிடேஷன்ல வந்து கண்ட்ரோல் ஆயிருக்கும். ஆனா புத்தரே என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இந்த சித்துலாம் வந்து நம்ம வந்து அனாவசியமா யூஸ் பண்ணக்கூடாது, இதை வச்சு மக்களை ஏமாற்றக்கூடாது, நமக்கு தேவை போது தான் இது யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து புத்தர் வந்து சொல்லியிருப்பாரு அவங்க சீடர்களுக்குமே. புத்தருக்கு எப்பவுமே சிலை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா பெருசு பெருசா வைப்பாங்க. அது என்னன்னா அவரோட என்லைட்மெண்ட்டோட உச்சி உச்சம் தான் வந்து அந்த பெரிய பெரிய சிலையோட அட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகள்ல பார்த்தீங்கன்னா புத்தருக்கு வந்து பெரிய பெரிய சிலைகள் வந்து இருக்கும். ஞானம் அடைஞ்ச புத்தர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போதனை எங்க நிகழ்த்துறாரு பார்த்தீங்கன்னா வாரணாசியில வந்து நிகழ்த்துறாரு. இது நிகழ்த்தும் போது என்ன ஆகுதுன்னா தன்னை விட்டு பிரிஞ்சு போன அஞ்சு சீடர்கள் வந்து திருப்பி வந்து அவர்கிட்ட வந்து சேர்ந்துக்கிறாங்க. முதல்ல வந்து புத்தரை வந்து நம்பலை, ஏன்னா இவர் வந்து உணவெல்லாம் எடுக்கிறாரு, இவருக்கு எப்படி ஞானம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா புத்தரோட போதனைகளை வந்து அங்க பார்த்த உடனே இவருங்க எல்லாருமே சீடர்கள் எல்லாருமே வந்து திருப்பி வந்து சேர்ந்துக்கிறாங்க. புத்தரோட முதல் போதனை எதை பத்தி இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஃபோர் நோபல் ட்ரூத், அதாவது நான்கு உண்மைகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க புத்த மதத்துல. அதை பத்தி சொல்றாரு. துக்கா, அதாவது வாழ்க்கையில வந்து துன்பம் அப்படின்றது வந்து இன்றியமையாதது, ஒரு அன்சாட்டிஸ்பாக்சன் இருந்துகிட்டே இருக்கும் நம்ம லைஃப்ல. நமக்கு மரணம் வந்துருமோ, இல்ல நமக்கு நெருக்கமானவங்களுக்கு வந்து மரணம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு நெருக்கமானவங்களுக்கு ஏதாவது டிசீஸ் வந்துடும், இல்லை நமக்கு டிசீஸ் வந்துடும், இல்லைனா நமக்கு நம்மளோட இளமை வந்து போயிடும், நம்ம இளமையான அப்பா வந்து இருக்க மாட்டார்ல எப்பவுமே, அதே மாதிரி நம்மளும் எப்பவுமே இளமையாக இருக்க மாட்டோம்ல, நமக்கும் வந்து வயசாகும்ல அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து மென்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கூல் டேஸ்லேயே இருந்திருக்கலாம், ஒரு ஒரு நிலையில்லாத விஷயத்துல வந்து நம்ம வந்து விருப்பத்தை வந்து திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம லைஃப்ல பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமே வந்து ஒரு டெம்பரவரி தான். அதை வந்து நம்ம வந்து ரொம்ப ஆசை வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம துன்பத்துக்கு வந்து ஆளாகுவோம் அப்படின்றது தான் வந்து முதல் உண்மை. சரி, நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவது உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமாதாயா. அதாவது இந்த துன்பத்துக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆணி வேர், ஒரு விளைவு அப்படின்றது ஒன்று வந்து இருக்கும். காசு அப்படின்னு வாங்க அதை, அது வந்து இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆசைகளும் நம்ம விருப்பங்களும் தான் வந்து இந்த துன்பங்களுக்கு வந்து காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிரோதா அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதா ஒரு உண்மை வந்து சொல்லுவார். என்னன்னா இந்த துன்பத்திலிருந்து நம்ம வந்து ஈஸியா வெளியே வர முடியும், இந்த துன்பத்தோட சைக்கிள்ல இருந்து வர முடியும், விருப்பங்களையும் ஆசைகளையும் நம்ம விடணும் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருப்பாரு. அதாவது கெட்ட ஆசைகளையும் கெட்ட விருப்பங்களையும் விடணும். நெக்ஸ்ட் வந்து நாலாவது உண்மை வந்து மாகா அப்படின்ட்டு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட விருப்பங்களையும் கெட்ட ஆசைகளையும் நம்ம எப்படி விடுறது அப்படின்றத பத்தி எயிட் அன்ஃபோல்டு பாத் அப்படின்னு சொல்லிட்டு புத்தர் சொல்லியிருப்பார். அதை தான் வந்து எட்டு பாதைகள் அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்லலாம். அந்த மார்க்கத்தை வந்து நம்ம கடைபிடிச்சோம்னா நம்ம வந்து இந்த துன்பக்கடல்ல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்றத வந்து அந்த போதனையில வந்து சொல்லியிருப்பாரு. அது என்ன எட்டு பாதைகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா நல்ல வியூ, நல்ல காட்சி, நல்ல ஒரு இன்டென்ஷன், அதாவது நல்ல ஒரு ஆசையா இருக்கணும், அதுக்கப்புறமா நல்ல ஒரு பேச்சா இருக்கணும், பேச்சு திறமையா இருக்கணும், அதுக்கப்புறமா ஒரு நல்ல ஆக்ஷன், நல்ல செய்கையா நம்ம செய்யணும், நல்ல லைவ்லிஹுட், நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம லீட் பண்ணணும், அதுக்கப்புறமா நல்ல ஒரு முயற்சி வந்து இருக்கணும், அதுக்கப்புறமா நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன், நல்ல ஒரு ஃபோக்கஸ் வந்து இருக்கணும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் எட்டு விஷயத்தை வந்து புத்தர் வந்து சொல்லியிருப்பாரு. இதை வந்து புத்த மதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் மாதிரி வச்சிருப்பாங்க, எட்டு கட்டம் வச்ச மாதிரி ஒரு சக்கரம் வந்து வச்சிருப்பாங்க. இதை தான் புத்த மதத்துல வந்து தர்ம சக்கரம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இதை பின் நாட்கள்ல வந்து புத்த மதத்தை வந்து தீவிரமா ஃபாலோ பண்ண அசோகர் பார்த்தீங்கன்னா அவரோட அரசு சிம்பிள்ல எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா இந்த தர்ம சக்கரத்தை வந்து எல்லா இடத்துலயும் வச்சிருப்பாரு. அதை தழுவி தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்திய தேசிய கொடியில பார்த்தீங்கன்னா இந்த அசோக சக்கரம் வந்து இருக்கும். இது அசோக சக்கரம்னு சொல்றோம். ஆனா இதோட ஆணிவேர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்த மதத்துல இருக்க இந்த தர்ம சக்கரம் தான் வந்து ஆணிவேர். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து நிறைய போதனைகளை வந்து கொடுத்திருக்காரு. அதை பத்தி பேசணும்னா அது ஒரு தனி ஒன் ஹவர் வேணும். ஸோ நான் இதோட வந்து இந்த போதனைகள் பார்ட்டை வந்து நிறுத்திக்கிறேன். அது வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி ஜென் தத்துவங்கள், அதுக்கப்புறமா புத்த மதத்தை சார்ந்த நீதி கதைகள், இது எல்லாத்தையும் ஷார்ட் ஷார்ட் வீடியோவா ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி நான் அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் ஆட் பண்றேன். ஒன்ஸ் கிரியேட் பண்ண உடனே புத்தர் வாழ்ந்த காலத்துல பாத்தீங்கன்னா வேத கருத்துக்கள் வந்து எளிய மக்களால வந்து எடுத்துக்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அந்த நேரத்துல வந்து புத்தர் வந்து லோக்கல் மக்கள் என்ன பேசுறாங்களோ அந்த மொழியிலேயே வந்து அவர் வந்து பேசும்போது அவரே வந்து ஒரு சோர்ஸா இருக்காரு. அவர் வந்து எந்த ஒரு வேதத்தை வந்து ரெஃபர் பண்ணி வந்து போதனைகளை கொடுக்கல. அவரே வந்து நல்ல விஷயங்களை உணர்ந்த அந்த ஞானத்தை வந்து உணர்ந்தனால அவர் வந்து அவர் மனசுல படுற அந்த உண்மைகளை வந்து அவர் வந்து ஈஸியா வந்து மக்கள்கிட்ட போய் எடுத்துட்டு போய் போதனைகளை வந்து சேர்க்க முடிஞ்சது. அந்த காலகட்டத்துல அந்த நார்த் ஈஸ்ட் இந்தியால வந்து என்ன பேசினாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பாலி அப்படிங்கிற ஒரு மொழியை வந்து பேசியிருக்காங்க. புத்தரா இருக்கட்டும், புத்தரோட சீடர்களா இருக்கட்டும், ஈஸியா வந்து அவங்க போதனையை வந்து எடுத்துட்டு போய் சேர்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா புத்தர் இறந்த பிறகு கூட பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளுக்கு வந்து எந்த ஒரு நூலோ எதுவுமே எழுதல. வெறும் இந்த சீடர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்குள்ளவே வந்து இருந்த ஒரு கருத்துக்கள் அவங்களுக்குள்ளே பரிமாறிக்கிட்ட வாய் வாய் வழியாகவும் அதுக்கப்புறம் மெமரியாலையும் வந்து ஸ்டோர் பண்ண அந்த விஷயங்கள் போதனைகள் தான் வந்து திருப்பீடகம் அப்படின்னு சொல்லிட்டு புக்ஸா வந்து கிரியேட் பண்ணி பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு மதமா வந்து ஃபார்ம் ஆகுது, புத்த மதம் அப்படின்னு சொல்லிட்டு. புத்த மதம் வேகமா பரவுனதுக்கு இன்னொரு காரணம் பாத்தீங்கன்னா புத்தர் வந்து சாதி மதம் எதுவுமே வந்து பார்க்காம எல்லாருக்குமே வந்து போதனை வந்து கொடுத்தாரு. வேதங்கள்ல பாத்தீங்கன்னா இந்து வேதங்கள்ல உங்களுக்கு வந்து பாகுபாடு கருதி தான் வந்து யார் வந்து படிக்கணும் யார் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்துல ரொம்பவே ஸ்ட்ரிக்டா இருந்துச்சு. ஸோ அதை உட்கொள்றது அப்படின்றது வந்து காமன் பீப்புளுக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான விஷயம். ஸோ புத்தர் என்ன பண்ணாருன்னா எல்லாருக்குமே வந்து போதனையை வந்து லோக்கல் லாங்குவேஜ்லேயே கொடுக்கவே மன்னர் முதல் சாதா மக்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து புத்தர் பின்னாடி வந்து போக ஆரம்பிச்சாங்க. எப்படி வந்து சாதா மக்களுக்கு அவர் கொடுத்தாருன்னு சொல்றான்னு பார்த்தீங்கன்னா அங்குமாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன் வந்து மனிதர்களை கொன்னு அவங்களோட கட்டை விரலை வந்து அவங்க கழுத்துல வந்து மாலையா போட்டுக்கிட்டு இருந்தான். அவனை வந்து எல்லாரும் வந்து மிருகம் மாதிரி ஒதுக்கி அவனை வந்து பார்த்து பயந்து ஓடும்போது புத்தர் வந்து தைரியமா போய் அவருக்கு வந்து போதனை கொடுத்து அவனை வந்து மனுஷனா மாத்திருப்பாரு. இதுதான் ஒரு அரக்கன்ல இருந்து ஒரு அரசர் வரையும் பாத்தீங்கன்னா சமமான போதனை வந்து வழங்கி புத்தர் வந்து ஒரு பெரிய புரட்சியை வந்து செஞ்சிருந்தாரு அந்த காலத்துல. புத்தரோட புகழ் வந்து நாடு ஃபுல்லா பரவும் போது அவங்க சொந்த ஊரான கபிலவஸ்துலும் பரவுது. அப்ப புத்தரோட அப்பாவான சுதோத்தனர், அதுக்கப்புறமா அவங்க மனைவி, அதுக்கப்புறமா அவங்க பிள்ளை ரா ராகுலன் எல்லாருமே பாத்தீங்கன்னா புத்தருக்கு வந்து அழைப்பு விடுத்திருப்பாங்க, எங்க நாட்டுக்கு வந்து நீங்க போதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி புத்தர் போய் போதனை பண்ணுவாரு. இதுல என்ன ஆகுனா புத்தரோட நிறைய உறவினர்கள், அது போதாததுக்கு புத்தருடைய மகனான ராகுலன், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா புத்த மதத்துல வந்து இணையறாங்க. ராகுலன் வந்து புத்த மதத்துல இணையும் போது என்ன வயசு இருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பதுல இருந்து ஒரு பதினஞ்சு வயசு வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லப்படுது. குரு சிஷ்யன் அந்த மாதிரி தான் வந்து ஒரு தொடர்பு வந்து அவங்களுக்குள்ள வந்து இருந்திருக்கு. எல்லாரும் எப்படி ட்ரீட் பண்ணுவாரோ அந்த மாதிரி தான் வந்து அவங்க பையனையும் வந்து அவர் வந்து ட்ரீட் பண்ணியிருக்காரு. இப்படியே பல வருடங்கள் வந்து ஓடுது. புத்தருக்கு வந்து ரொம்பவே வயசாயிடுச்சு, ஒரு எண்பது வயசு வந்து நெருங்கிட்டாரு. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் உத்தரப்பிரதேஷ்ல இருக்கிற குஷி நகர் அப்படின்ற இடத்துக்கு வந்து புத்தர் வந்து பயணம் செய்யறாரு. அந்த ஊர்லயே ரொம்ப ஃபேமஸான நகை செய்பவரோட மகனான ஆஹ் குண்டா கமரபுட்டா அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா புத்தரை வந்து உணவருந்த வந்து கூப்பிடுறாரு. இவர் வந்து புத்தரோட பரம சிஷ்யன் அப்படின்ட்டே சொல்லலாம். இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து மஷ்ரூம் வந்து கொண்டு வந்திருப்பாரு, காளான்கள் வந்து கொண்டு வந்திருப்பாரு. அது வந்து என்ன ஆயிருக்கும் பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் டிலேவா குக் பண்ணனால அது வந்து ஒரு விஷம் மாதிரி வந்து மாறி இருக்கும். ஆனா வந்து அது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அவர் வந்து ஜென்யூனா தான் வந்து புத்தருக்கு வந்து அதை பரிமாறி இருப்பாரு. ஆனா புத்தர் வந்து சாப்பிடும் போதே சொல்லிடுவாரு, என்னோட நேரம் அப்படின்றது வந்து முடிய போகுது, இந்த உணவு வந்து நீங்க வந்து நான் சாப்பிட்டது பிறகு மிச்சம் இருக்கிறத வந்து புதைச்சிருங்க, யாரும் வந்து சாப்பிட்றாதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போயிடுவாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா புத்தர் வந்து கம்ப்ளீட்டா வந்து உடல்நிலை வந்து குறைபாடு வந்து ஏற்பட்டுரும். அவருக்கு வந்து சுத்தமா முடியாம போயிடும். மறுநாள் வந்து புத்தர் வந்து இயற்கை எழுதிடுவாரு. இயற்கை எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு சில வார்த்தைகளை வந்து தன்னோட சிஷ்யர்களுக்கு வந்து சொல்லிட்டு போயிருப்பாரு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் போனதுக்கு அப்புறமா நீங்க வந்து தலைவனை வந்து வெளியே வந்து தேடாதீங்க, உங்களுக்குள்ளேயே வந்து புத்தன் இருக்கான், அவனை வந்து தேடுங்க. எனக்கு போ நான் போனதுக்கு அப்புறமா இவன் தான் தலைவன் அவன் தான் தலைவன் சொல்லிட்டு போகாதீங்க யார் பின்னாடியும். புத்தம் அப்படின்றது வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, அதை தேடி உங்க பயணம் வந்து இருக்கணும் அப்படின்றது வந்து புத்தர் வந்து சொல்லிட்டு போயிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு புத்தர் செஞ்ச மிகப்பெரிய புரட்சிகரமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மத குருவோ இல்லை வந்து ஒரு ஆன்மீகவாதியோ அடுத்த வாரிசை பத்தி டிஸ்கஸ் பண்ணாமலே வந்து இறந்து போயிடுவாங்க. நான் தான் அடுத்த வாரிசு, நான் தான் அடுத்த ஜென்மம், இந்த மாதிரிலாம் சொல்லி நிறைய பணம் காசுலாம் வந்து சம்பாரிச்சு நல்ல ஒரு ஆடம்ப ஆடம்பர வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு பேர் மட்டும் அவங்க வந்து ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மக்களை ஏமாத்துனவங்க வந்து நிறைய கதை இருக்கு. புத்தர் வந்து பாத்தீங்கன்னா உனக்குள்ளே ஒரு புத்தன் வந்து இருக்கான், அவனை வந்து நீயே தேடிக்கோ, உனக்கு புத்தன் வந்து நீ மட்டும்தான், வேற யாரும் கிடையாது அப்படின்றத வந்து தெளிவா வந்து சொல்லிட்டு தன்னோட கடைசி உரையை ஆற்றிட்டு இந்த பூ உலகை விட்டு பிரிஞ்சிருப்பாரு புத்தர்.
புத்தர் பிறந்தது, அப்புறம் ஞானம் அடைஞ்சது, அதுக்கப்புறம் இறந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா விசாக தினம் பௌர்ணமி அன்னைக்கு தான்.
புத்தர் இறந்த பல நூறு ஆண்டுகள் கழித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா புத்த மதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து உருவாகுது. புத்த பிக்குக்கள், புத்தரோட சிஷியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து இதை கிரியேட் பண்றாங்க.
இது
முதல் ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா தேரவதா அப்படின்ற இந்த முதல் ஃபார்மேட் தான் வந்து உருவாக்குறாங்க. அதன் பிறகு அதுலேருந்து பிரிஞ்சு வர்றது தான் வந்து மகாயானம் அப்படின்றது.
வந்து
இது வந்து முதலாம் நூற்றாண்டுல கிறிஸ்து பிறப்பு பிறந்த பின் வந்து இது வந்து உருவாக்கப்படுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வஜ்ராயனா அப்படின்றது வந்து ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல வந்து உருவாக்குறாங்க. இது எல்லாமே வந்து வெவ்வேறு நோக்கங்கள், அதாவது அவங்கவுங்க நாட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து புத்த மதத்தை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் முக்கிய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நோபல் ட்ரூத்தும் இந்த எயிட் ஃபோல்ட் பாத்தை வந்து ஃபாலோ பண்ணி தான் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கும்.
இந்த
அதே மாதிரி புத்தன் வந்து கடவுளை பத்தி வந்து தெளிவான ஒரு விளக்கம் அப்படின்றது வந்து கொடுக்கல. முக்காவாசி நேரம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கடவுளை பத்தி கேட்டதுக்கு மௌனம் மட்டும்தான் வந்து பதிலா இருந்துச்சு. ஸோ புத்தர் வந்து ஒரு நாத்திகன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க, அது எந்த ப்ரூஃபும் கிடையாது. புத்தன் வந்து ஒரு கடவுளை நம்புறவர், அதுக்கும் எந்த ஒரு நம்பிக்கை எந்த ஒரு சான்றும் கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் புத்தர் வந்து அதுல இன்வால்வ் ஆகலை, அதை பத்தி பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ வந்து யாருமே வந்து எடுத்துக்காதீங்க, ஒரு நாத்திகனும் சரி ஒரு ஆஸ்திகனும் சரி, புத்தரை வந்து இந்த கான்செப்ட்குள்ள இழுத்துக்காதீங்க. அவர் ஒரு மாஸ்டர், அவர் வந்து ஒரு வழியை போட்டு கொடுத்துருக்காரு, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, நான் புத்தரை பத்தி இவ்வளவு பேசுறேன், எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கு, நான் கடவுளையும் கும்பிடுவேன், புத்தத்துல சொல்லப்பட்ட நல்ல விஷயங்களையும் எடுத்துப்பேன்னு சொல்லிட்டு நீங்களும் அதே மாதிரி நல்ல விஷயத்தை வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு புத்தரோட மிகப்பெரிய ஒரு கோட் வந்து ரொம்ப பிடிக்கும். என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நல்ல எண்ணங்கள் நல்ல சொற்களா வந்து வெளியே வரும், நல்ல சொற்கள் வந்து நல்ல செயலா வந்து மாறும், நல்ல செயல்கள் வந்து நல்ல ஒரு ஒழுக்கமா வந்து மாறும். அதுதான் வந்து உங்க வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கும் ஒரு பெரிய வெற்றியாளனா அப்படின்றது வந்து புத்தரோட ஒரு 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 பொன்மொழி. இந்த பொன்மொழி வந்து என்னன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய சக்சஸ் ஆகிறதோ இல்லை வந்து ஒரு பெரிய அச்சீவர் ஆகிறதோ வந்து நம்மளோட எண்ணத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வார்த்தைகள்ல வந்து தான் வந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அதன் பிறகு ஒரு செயல் வடிவமாகுது, அதுவே ஒரு பழக்கமாகுது. இந்த பொன்மொழியை சொல்லி இந்த புத்தரோட வாழ்க்கை வரலாறை வந்து நான் முடிக்க விரும்புறேன். புத்தரோட சிறு சிறு கதைகள் வந்து நான் வந்து ஒரு சின்ன பிளேலிஸ்ட் மாதிரி கிரியேட் பண்ணி கூடிய விரைவில் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அட்டாச் பண்றேன். நீங்க உங்களுக்கு டைம் இருக்கும் போது அந்த நீதி கதைகளை வந்து பாருங்க. புத்தம் அப்படின்றது ஒரு பெரிய கடல். அந்த நீதி கதைகள் வந்து ஒவ்வொன்றும் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு விஷயம். ஸோ அது எல்லாருக்குமே வந்து பயனடையணும் அப்படின்னு சொல்லி அந்த பிளேலிஸ்ட்டை வந்து நான் கூடிய விரைவில் அட்டாச் பண்றேன். இந்த வீடியோ வந்து இவ்வளோ நேரம் வந்து உட்காந்து பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நான் நிறைய வீடியோ பண்ணுறதுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். என் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.